Hey my family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ பார்க்க போகிறது பாக்கியலட்சுமியோட டுடே எபிசோடு தான். ஆல்ரெடி எப்படியோ பாக்கியா வந்து செழியனையும் ஜெனியையும் ஒன்றா பேச வச்சு செழியனுக்கு நாலு அறையும் வாங்கி கொடுத்து சேர்த்துட்டாங்க. ஜெனியும் செழியனும் இனிமேல் ஹாப்பியாக நம்மளோட சீரியலில் இருப்பாங்க ஜாலியாக. இதை பார்த்து நம்ம கோபி சாரு, நானும் இப்படி தான் பிளான் பண்ணேன், ஆனால் ஆக்சுவலி நினச்சேன், ஆனால் நான் செய்யலைன்னு சொல்லும்போது பாக்கியா அப்படியே பார்த்தாங்க ஒரு பார்வை. இவர் தான் எப்போதும் அடித்து விடுவார், அடித்து விட்டோம் இவருக்கு என்ன போய் சொல்கிறதுல ஒரு சகஜமாக ஒரு மாதிரி நக்கலாக ஒரு பார்வை பார்த்து சைலண்டாக ஒரு சிரிப்பு சிரித்தாங்க. அதை பார்த்து செழியனும் விடுமா விடுமான்ற மாதிரி கண் அசையில் காட்டிகிட்டு இருக்கிறாரு. இதை எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர். பாக்கியாவுக்கு வர ஜோடியும் சேர்ந்தால் நல்லாயிருக்கும். ஓகே.